மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த குரோதி ஆண்டு எப்படி இருக்கிறது? இந்த ஆண்டிலே முன்னேற்றம் இருக்கிறதா? இந்த ஆண்டு புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு நல்லதை செய்யுமா? தமிழ் வருடங்கள் மொத்தம் 60 வருடம் இருக்கு. இதுல 38வது ஆண்டான அந்த குரோதி வருடம் எங்களுக்கு நல்லதை செய்யுமா செய்யாதா அப்படின்னு நிறைய மிதுன ராசி நபர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க, அவங்களுக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படின்னு. வேலை இடத்துல பணி மாறுதல் எதிர்பார்த்து யாரும் மிதுன ராசிக்காரங்க காத்திருந்தாங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு இந்த தமிழ் வருடத்திலே உங்களுக்கு நடக்க போகிறது. இடமாறுதல் ஏற்படும். நீங்கள் விரும்பிய இடம் கிடைக்கும். இடமாறுதல் ஆக விரும்பினால் நீங்கள் அதுக்கு எழுதி கொடுக்குறேன்னா துணிஞ்சு எழுதி கொடுங்க. இந்த குரோதி ஆண்டுல ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து 2025 மார்ச் 31 வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்த ஏப்ரல் 13 வரைக்குமே உங்களுக்கு சொல்ல முடியும், உங்களுக்கு நல்ல காலம் உண்டு. எழுதி கொடுங்க, வேலை கிடைக்கும். வேலை பணியிட மாற்றம் கிடைக்கும். நீங்கள் விரும்பின ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஷிஃப்ட் ஆகி போகலாம். வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீடுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுவும் நடக்கும். மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு இது வரைக்கும் யாரும் யோசிச்சு வச்சிருந்தீங்கன்னா, கல்விக்காகவா இருந்தாலும் சரி, வேலைக்காகவா இருந்தாலும் சரி, மிகச்சிறப்பாக நீங்கள் போக முடியும். திருமண வாழ்க்கை கைகூடி அமையும். இப்போ கடகராசிக்கு அமையுமான்னா கடகராசிக்கு இந்த ஓராண்டு இல்லாமல் தள்ளி போடுறது நல்லது. மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சிங்கிளா இருக்கிறவங்களாம் மிங்கிள் ஆயிடுவாங்க. திருமண வாழ்க்கை அமையும். புதிதாக திருமண வாழ்க்கை அமைத்து கொள்ளலாம். சிங்கிள் லைஃப்ல இருந்து மிக்ஸ் ஆகிற மிங்கிள் லைஃபுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒருபடி நகர்த்தலாம். கல்யாணத்தை நோக்கி உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நகர்த்தலாம். எந்த மாற்றமும் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு உண்டாகும் மிதுன ராசி நபர்களுக்கு. ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யுங்க. வாழ்க்கையில எதுலையுமே அலட்சியமா இருக்காதீங்க. ஒரு செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் ஒன்று வருதுன்னா அதில் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு வேலை வாய்ப்புக்கான விளம்பரமாக இருக்கும். ஒரு செல்போனில் ஒரு மெசேஜ் வருதுன்னா அதுலேருந்து கூட உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஒருத்தரை சந்திக்கிறீங்கன்னா அலட்சியமாக இருக்கக்கூடாது. அவர்கிட்டேருந்து கூட உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். எதுலையுமே அலட்சியமாக இருந்துடாதீங்க. எப்போ எந்த நல்லது நடக்கும்னே தெரியாது. எந்த மனிதரையும் பார்த்து பார்த்து பேசுங்க. யாருக்காவது நீங்கள் மெசேஜ் அனுப்புனா கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை சோதனை செஞ்சு பார்த்து பார்த்து அனுப்புங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் கூட பார்த்து பார்த்து அனுப்புங்க. அது ஒருத்தருக்கு நல்லது கொடுத்துருச்சுன்னா பரவாயில்ல, காயப்படுத்திருச்சுன்னா அது மாதிரி அலட்சியம் படுத்தி பேசிடாதீங்க. வார்த்தைகளையும் ரொம்ப கவனமாக இருங்க. எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா எதுலேருந்து வேண்டுமானாலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிதுன ராசிக்கு இருக்கு. அதை அலட்சியத்தினால தடுத்துடக்கூடாது.
உடம்பு ஆரோக்கியம் கெட்டு போயிருந்தால் அது சரியாகும். உடல் ரீதியாக இருந்த பிரச்சனைகள் சரியாகும். விதி ரீதியில நீங்க மதியால தடுத்துக்கிட்டா அது நீங்க தான் பொறுப்பு. கிட்னி பிரச்சனைகள் சரியாகும். வயிறு பிரச்சனைகள் சரியாகும். கால் வலி நெடுங்காலமா இருந்துச்சுன்னா அது இந்த ஆண்டு உங்களுக்கு சரியாகும். நண்பர்களுடைய சேர்க்கையில கவனமா இருக்க வேண்டிய ஆண்டு இந்த குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு. காசு எவ்வளவு வந்தாலும் பணம் கையில தங்காது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம். பணம் எல்லாம் செலவுக்கே போயிடும். அதாவது இருக்கிற செலவுக்கு போதுமானதா பணம் வந்துகிட்டே இருக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு நிறைய இருக்கும். இல்லைன்னா நீங்க சுப செலவை உருவாக்குங்க. நீங்க சுப செலவு செய்யாம விட்டீங்கன்னா அது விரைய செலவா மாறும். உங்களோட யாரு நட்பா புதுசா சேர்றாங்கிறதுல கவனம் இருக்கணும் உங்களுக்கு. சேர்க்கக்கூடிய சேர்க்கையினால உங்களுக்கு பிரச்சனைகள், ஆபத்துகள் உண்டாக வாய்ப்பு இருக்கு. குடும்ப நபர்களோட அன்பா இருங்க. இடம் வாங்குறதுக்கான ராசி அமைப்பு மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு உண்டு, வாங்கலாம். சுப செலவு வாங்க செய்யணும்னு சொன்னேன்ல, அதுல இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், புது வாகனங்கள் வாங்கலாம், திருமண செலவுகள் செய்யலாம். குடும்பத்தினரிடம் மிகுந்த அன்பாக இருக்க வேண்டிய ஆண்டு அப்படின்னா இந்த குரோதி ஆண்டு தான். நல்லா இருங்க. யாருக்கிட்டையும் சண்டை போடாதீங்க. குறிப்பாக அப்பா அம்மா கிட்ட சண்டை போடாதீங்க. ஆண்கள் மிதுன ராசியில இருந்தா உங்களுக்கு திருமணமாகி மனைவி இருந்தால் மனைவியிடம் ஒருபோதும் கோபம் கொள்ளாதீர்கள். இந்த மிதுன ராசிக்கு இந்த குரோதி ஆண்டுங்கிறது மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். பழனி முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அற்புதங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். மிதுன ராசி நபர்கள் வழிபாடுகள் செய்யுங்க, அற்புதங்கள் உங்களுக்கு நடக்கும். மிகச்சிறந்த நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா பழனி முருகனை போய் வழிபாடு செய்யுங்க. நீங்க நல்லா இருக்கிறதுக்காகத்தான் ஒரு ஒரு தகவலையும் உங்களுக்கு சொல்றோம். வாய்ப்புகளை தேடி நகர்த்தி நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. May மாதம் 15, 16, 17, 18, 19 ayusu nooru பயிற்சி, உடலை குணப்படுத்தக்கூடிய, தேக சுத்தப்படுத்தக்கூடிய பயிற்சிக்கு நேரில் வாங்க.